தேவதை அழகிய ஆயுள்தான் போதுமோ? வாசனை அவளிடம் பூக்களும் பூக்குமோ?
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக அப்படிங்கிறது உங்கள் பிக்கை வந்து மட்டும் ஆட் பண்ணி ரொம்ப வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக எப்படி வந்து எடிட் வந்து பண்ணுற சொல்லிட்டு அந்த வீடியோவில் நான் வந்து முடிந்ததெல்லாம் வந்து டீட்டெயிலாக நான் உங்களுக்கு வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? ஃபஸ்ட் வந்து வீடியோ பார்த்து alight motion application வந்து தேவை. இதுக்கான ஆப் லிங்க் வந்து இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்கும். உங்கள்கிட்ட ஆப் எல்லாம் ஃபஸ்ட்டு ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. அதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இல்லைனா டெலிகிராம் சேனல் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் டெலிகிராம் சேனலில் வந்து லிங்க் வந்து பின் பண்ணி வச்சிருப்பேன். அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. நீங்கள் வந்து டெலிகிராம் சேனலோட ஃபைன் பண்ணிட்டு ஆப் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா வந்து இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா ப்ளஸ் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணோடனே மேலே பார்த்தா ப்ராஜெக்ட் வந்து சூஸ் ஆகுது. எலமெண்ட்ல தான் ப்ராஜெக்ட் வந்து சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு வீடியோ வந்து எடிட் பண்ணுறது பார்த்தா நான் வந்து டூ ப்ராஜெக்ட் மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். அதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. லிங்க் எப்படி ஃபைன் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ வந்து செக் பண்ணிவிட்டு இந்த டூ ப்ராஜெக்ட் இம்போர்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணினா கீழே பார்த்தா ஒரு மியூசிக் ஆன் ஒரே சிங்கிள் பிக்கில் மட்டும் ஒரு ஃபஸ்ட் ஒரு எஃபெக்ட் வந்து இங்கே நான் புக் மார்க் ஆப்ஷன்ல தந்துட்டு இருப்பேன். நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணினா ஃபுல் அண்ட் ஃபுல் எம்டியாக தான் வந்திருக்கும். மேலே குரூப்பில் பார்த்தா உங்களுக்கு வந்து லிரிக் வந்திருக்கும். அந்த குரூப் வந்து இருக்கு. நான் வந்து கீழே மூவ் பண்ணி இங்கே இங்கே வந்து செட் பண்ணிடுறேன். ஆடியோவில் இருக்குது, டவுனில் இருக்கட்டும். அதை நான் வந்து லாஸ்ட்டாக உங்களுக்கு என்ன பண்ண சொல்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் is two zero ஃபோர்லேருந்து பார்த்தா எம்டியாக இருக்கும். ஸ்க்ரோல் பண்ணி பண்ணால் இங்கே பார்த்தா சம் டைம் லைன் பார்த்தா ஒரு மாதிரி ரெக்டாங்கிளுக்கான ஷெஃப் ஷேக்கான எஃபெக்ட் மட்டும் கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட்டு த்ரீ எம்டியாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு டபுள் புக் மாதிரி த்ரீ வந்து அந்த ஷேவுக்கான ரெக்டாங்கிள் வந்து இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ வந்து நம்ம எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்டிங் வந்துருங்க, ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ண போறோம்னா இந்த book mark to book mark வந்து நம்ம வந்து பிக்கை வந்து ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அது நான் வந்து எப்படி ஆட் பண்ணணும் வந்து கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஸ்டார்டிங் வந்துருங்க, ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள், மீடியா வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஆட் பண்ண போகிற ஃபோட்டோ வந்து எந்த ஃபோல்டரில் வந்து ஸ்டோர் பண்ணலாம் ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. கரெக்டாக சூஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக்கை வந்து செலக்ட் பண்ணுங்கள். நான் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா ரைட் சைடு பார்த்தா ப்ளஸ் ஆகி சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் பிக் வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் மேலே பார்த்தா ரைட் சைட் டாப் பார்த்தா த்ரீ டாட் போட்டு ஒரு சர்க்கிள் இருக்காது, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரியாக சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த ஏர் ஆப்ஷன் வந்து டூ டைம் கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிடும். போயிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இமேஜ் வந்து இது மாதிரி புக் மார்க் எக்ஸஸ் ஆயிருந்துச்சுன்னா இங்கே தேர்ட் கட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி கட் பண்ணிங்க. என்ன பண்ண போனால் இதே மாதிரி நான் எப்படி வந்து புக் மார்க் டு இந்த புக் மார்க் வந்து பிக்கை வந்து ஆர்டராக ஆட் பண்ணிக்கணும். இதே மாதிரி லாஸ்ட் வரையுமே நீங்கள் வந்து book mark to book mark வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணோம். நான் வந்து கரெக்டாக வந்து ஒரே பிக்கை வந்து நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து மல்டி பிக்காக கூட ஒரு ஒரு பிக்காக கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி கட் பண்ணிங்க. நான் வந்து ஒரே பிக்கை வந்து லாஸ்ட் வரையும் நான் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறேன்.
ஓகே, பார்த்தா நான் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக நான் வந்து book mark to book mark வந்து நீட் அண்ட் கிளியராக நான் வந்து உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து இது மாதிரி வந்து நான் வந்து கரெக்டாக வந்து ஆட் பண்ணிட்டேன். நான் வந்து ஒரே பிக் ஆட் பண்ணியாச்சு, நீங்கள் எல்லாமே ஒரே பிக் வந்து ஷோ ஆகுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கீழே அப்படியே டவுனில் ஸ்க்ரோல் பண்ணால் ரெக்டாங்கிள் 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 சொல்லிட்டு லைனாக ஒரு லேயர் இருக்குது பாருங்கள். இந்த ரெக்டாங்கிளுக்கான லேயர் மட்டும் லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த மேலே இமேஜ் இருக்குல்ல, அந்த இமேஜுக்கு இது மாதிரி மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டுனா ஒரு ஒரு சிம்பிளாக ஒரு பிளர் எஃபெக்ட் மட்டும் உங்களுக்கு வந்து அது வந்து ஷோ ஆகும். அதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா ஷேப்புக்கான லேயரையும் மூவ் பண்ணி மேலே இமேஜ் மேலே செட் பண்ணி, அதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா லேயரையும் வந்து மூவ் பண்ணி இமேஜ் மேலே செட் பண்ணி நான் அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் வந்து மூவ் பண்ணி செட் பண்ணிங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக வந்து மூவ் பண்ணி அந்த ரெக்டாங்கிள் வந்து மேலே இமேஜுக்கு மேலே வந்து செட் பண்ணிட்டேன். இதே மாதிரி நான் லாஸ்ட்லேயும் பர்ஃபெக்டாக நான் வந்து செட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆட் பர்சன் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? சூஸ் பண்ணிவிட்டு இப்போ தான் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லேயர் இருக்கும், செகண்டாக ஒரு லேயர் இருக்கும், தேர்டாக ஒரு லேயர் இருக்கும் பாருங்க. த்ரீ is two zero சிக்ஸில் இப்போ அந்த லேயர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணி ஏர் ஆப்ஷன் பார்த்தா ப்ளஸ் சைன் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணோடனே ஃபோர்த் ஒன்னா காப்பி லேயர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அந்த லேயர் வந்து காப்பி ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த பேக் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஓப்பன் பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இப்போ என்ன பண்ண போனால் அந்த ரெக்டாங்கிள் நம்ம ஷேப் வந்து மூவ் பண்ணி மேலே செட் பண்ணல, அங்கே போயிடுங்க. கரெக்டாக அந்த புக் மார்க் பார்த்தோன்னா எயிட் is two zero ஃபோர்லேருந்து கீழே அந்த ரெக்டாங்கிள் கீழே இமேஜ் இருக்குது, அந்த இமேஜ் மட்டும் சூஸ் பண்ணி நம்ம வந்து எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சிம்பிள் தான். இந்த இந்த இமேஜுக்கு சைடில் பார்த்தா ஒரு ஸ்மால் ஒரு இமேஜ் மாதிரி இருக்கும் பாருங்க, அதை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணால் சிம்பிளாக வந்து செலக்ட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு மேலே நெக்ஸ்ட் லேயர் அதே மாதிரி கிளிக் பண்ணிங்கன்னா சூஸ் ஆகிட்டு இதே மாதிரி இங்கே இருக்கிற இந்த ரெக்டாங்கிள் இந்த எண்டு இருக்குல்ல, அது கரெக்டாக லெவன் டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் பார்த்தா ஒரு ஃபோர் லேயர் இருக்கும். அந்த ஃபோர் லேயர் மட்டும் சூஸ் பண்ணிங்க. ஓகேங்களா? சூஸ் பண்ணிவிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் பார்த்தா ப்ளஸ் சைன் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த பேஸ்ட் சைஸ் சொல்லிட்டு லாஸ்ட்டாக இருக்கும் கிளிக் பார்த்தீங்கன்னா அது பக்கத்தில் பார்த்தா ஒரு ஏற மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இதுமாதிரி வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இதில் பார்த்தா அந்த கலர் ஆப்ஷனையும் இந்த டைம் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் ஒயிட்டில் வந்து சேஞ்ச் ஆகிடும். சேஞ்ச் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் அந்த எஃபெக்ட் வந்து அந்த லேயருக்கு வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். இந்த மாதிரி வந்து லைனாக உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து கட் பண்ணிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு நெக்ஸ்ட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணால் லாஸ்ட்டாக ஒரு லேயருங்க வருங்க. அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு சேம் அதே லேயர் காப்பியில் போயிட்டு காப்பி லேயர்ன்ற ஃபோர்த் இருக்குது, அதை கிளிக் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்துட்டு இப்போ நெக்ஸ்ட் வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இப்போ தான் இந்த ஃபஸ்ட்டு இங்கே ரெக்டாங்கிளுக்கு இந்த இடத்துல நம்ம வந்து இந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிட்டோமா. இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா இங்கே இருக்கும் பாருங்கள். டைம் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் டூ ஜீரோ டூலேருந்து இந்த லாஸ்ட் வரையும் அந்த ரெக்டாங்கிளுக்கு இமேஜ் இருக்குல்ல, இப்போ இங்கேயும் அதே மாதிரி இமேஜ் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. சூஸ் பண்ணிவிட்டு அங்கே எப்படி நம்ம வந்து எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணமோ அதே மாதிரி இங்கே இங்கே சூஸ் பண்ண லேயருக்கும் அந்த எஃபெக்ட்டை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ சூஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் சேம் அதே லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஸ்மால் லேயரை கிளிக் பண்ணிவிட்டு கலர் ஆப்ஷன் டைம் ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணினா சிம்பிளாக அந்த லேயருக்கு வந்து இந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து கட் பண்ணிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டில் ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த லேயருக்கு சூஸ் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷன் முதல்ல ப்ளஸ் சைன் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் லேயர் ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணிவிட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ புக் மார்க் ஆப்ஷன் நான் சொல்கிற லேயர் மட்டும் கரெக்டாக நீங்கள் வந்து சூஸ் பண்ணுங்கள். கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக சூஸ் பண்ணால் மட்டும் இந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிடலாம். டைமில் பார்த்தீங்கன்னா த்ரீ டு டென்னில் ஒரு லேயர் இருக்குது. அந்த லேயர் வந்து சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி சூஸ் பண்ணிங்க. நெக்ஸ்ட் லேயர் ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் லேயர் வந்து சூஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா இங்கே தான் இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ டூ தேர்ட்டினில் ஒரு லேயரும் ஃபைவ் சிக்ஸ் is two zero ஒனில் ஒரு லேயர் சூஸ் பண்ணி நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க.
ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தேர்ட்டின் is to zero சிக்ஸில் ஒரு லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் is to zero சிக்ஸில் ஒரு லேயர். ஓகேங்களா? இந்த இந்த ஃபோர் லேயர் சூஸ் பண்ணிவிட்டு லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு பேச பேசன் ஸ்டைல் பார்த்துல ஸ்மால் லேயர் கிளிக் பண்ணிவிட்டு கலர் ஆப்ஷன் வந்து ஆஃப் வந்து பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணினா அந்த லேயருக்கு வந்து அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பேக் வந்துங்க. பேக் வந்து ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ ஸ்கிப் இப்போ செகண்டாக ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். இப்போ அந்த லேயர் சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்களே எந்தெந்த லேயருக்கு வந்து எஃபெக்ட் ஆட் பண்ணாமல் இருக்கோ இந்த செகண்டாக காப்பி பண்ண லேயர் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு எந்தெந்த லேயருக்கு இப்போ நம்ம வந்து எஃபெக்ட் ஆட் பண்ண மிஸ் பண்ணி வச்சிருமோ அந்த எல்லா லேயருமே வந்து சூஸ் பண்ணி இந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ண வேண்டியது. ஓகேங்களா? டைம் பார்த்தோன்னா ஃபோர் டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு லேயர் இருக்குது, செவன் is to சிக்ஸ்டீனில் ஒரு லேயர், நெக்ஸ்ட்டு ஃபோர்டீன் is to செவன்டீனில் ஒரு லேயர், நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா செவன்டீன் is to zero த்ரீல. ஓகேங்களா? சூஸ் பண்ணிட்டு லேயர் கேபிள் போய்ட்டு அந்த ஸ்டைலில் கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் கிளிக் பண்ணால் அந்த எஃபெக்ட் வந்து அந்த லேயருக்கு வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கட் பண்ணிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் மார்க் ஷேக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு அந்த மேலே பார்த்தா ரெக்டாங்கிள் பார்த்தா ஒரு ஷேப் இருக்குது. அந்த ஷேப் வந்து கிளிக் பண்ணிவிட்டு அந்த லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஃபோர்த்தாக இருக்கிற காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து கட் பண்ணிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்லேயே இருக்கட்டும். சேம் அதே லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆன் ஸ்டைல் கிளிக் பண்ணினா அந்த பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணினா அந்த லேயர் வந்து உங்களுக்கு வந்து சிம்பிளாக வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ண லேயர் லாஸ்ட் செட் ஆகும் செக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ரெட் பார்த்தா சரிக்கு மேலே லேயர் பட்டன் வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் வந்து கிளிக் பண்ணி இந்த வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடியும்னா சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. இந்த எடிட்டிங் வந்து பிடிச்சினா மறக்காம நம்ம சே ஒரு லைக் வந்து போட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. அப்போ நான் போகிற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி ஒரு சூப்பரான பெஸ்ட்டான வீடியோ உங்களை வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா.